இன்னைக்கு எங்க பிள்ளைங்க எல்லாருமே படிக்கிறாங்க. அந்த யூனிவர்சிட்டி மூணு வருஷம் முடிச்சிட்டோம். அன்னைக்கு ஃபீஸ் கட்டின பசங்கள்ல நாலு பேர் போலீஸ் அப்பாயின்மெண்ட் ஆயிட்டாங்க.
இந்த மாதிரி ஒரு கேட்டப்போ ஒரு ஒரு சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப உறுத்துச்சு. எல்லாம் ஏழப்பட்ட பிள்ளைங்க சார், ஒருவேளை அவங்க படிக்க முடியாம போனா அந்த பிள்ளைங்க எல்லாம் அப்படியே போயிடு சார், யாருமே படிக்காம போயிடுவாங்க அப்படின்னாங்க.
எனக்கு வருமானமே கிடையாது, நானே படிச்சுட்டு இருக்கேன். பக்கத்துல பக்கத்துல கடன் வாங்கி டீமை வெளியில கொண்டு போறது, ஈரோடு சேலம் டீமை கொண்டு போய் விளையாடினா தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆகினா தான் அடுத்த கட்டத்துக்கு இவங்க போவாங்க. நேரே எடுத்த உடனே இந்திய டீம்ல ஆட முடியாது. லோக்கல் மேட்ச்ல இருந்து ஸ்டேட் மேட்ச், அடுத்து அதுக்கப்புறம் தான் நேஷனல்ஸ் போவாங்க. நேஷனல்ஸ் ஜெயிச்சாதான் இன்டர்நேஷனல் விளையாட முடியும். நான் என்னால் நேஷனல்ஸ் மட்டும் தான் கொண்டு போக முடிஞ்சிச்சு. அதுக்காக ஏகப்பட்ட கடன் வாங்கிட்டேன். என்னால் என்ன பண்றதுனே தெரியல. கடைசியா அந்த பொண்ணு இந்த கடத்தை கொடுக்கணும், இல்ல இந்த டீமை விட்டுறணும். கடைசியா போய் அந்த கோயில நின்று, கடவுளே இதுக்கு மேல என்னால் கபடி டீமை ரன் பண்ண முடியாது, நான் இந்த கபடி டீமை விட்டுறலாம் அப்படின்னு சாகர் நிலைமைக்கு போயிட்டேன். சரி பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லிட்டே வந்துட்டேன், நான் ஊருக்கு போறோமா, நீங்க அவங்க அவங்க வீட்டுக்கு போயிருங்க அப்படின்ட்டேன். சார் ஏன் சார்? இல்லம்மா என்னால முடியல, இந்த கபடி டீமை ரன் பண்ண முடியல. தெருவில் எங்க பார்த்தா எங்க வீட்டுல எனக்கு அப்பா அம்மா கிடையாது. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, இவனும் வேலை வெட்டிக்கு போக மாட்டான், அந்த பிள்ளைங்களை வச்சுன்னு சுத்தி நிக்கிறான், என்னதான் பண்ண போறோம் அப்படின்னா. அந்த ஆறு வருஷத்துக்கு முன்னாடி விஜய் டிவில இருந்து எனக்கு ஒரு கால் வந்துச்சு, நீ ஏன் நான் ஷோக்கு வந்தோம். அதை தான் முதல் கடவுளா கோபிநாத் சாரை நாங்க பார்த்தோம். முதல் டைமா அந்த பொண்ணு மூணு வேளை சாப்பாடு இல்ல, மூணு வேளை சாப்பாடு இருந்தாவே நாங்க நல்லா அச்சீவ் பண்ணுவோம்னு சொல்லிச்சு. அந்த கோபிநாத் சார் சொன்ன வார்த்தை, இவரு இந்த பாப்பா திவ்யா அவர்கிட்ட பேசினதோ உலக நாடு ஃபுல்லா தெரிஞ்சு எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணி என் கடத்தை பூரா தீர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்ப நான் புதுசா ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சேன் ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சேன். இன்னைக்கு நான் தொடர்ச்சியா நான்